இங்கே ஒரு தண்டங்கீரை இருக்குது, அதை அறுவடை பண்ணிக்கலாம். கட் பண்ணுங்க அந்த இதை. இங்கே வந்து ஒரு வெள்ளரிக்காய் சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் இங்கே ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்னொரு வெள்ளரிக்காய். இங்கே ஒரு கீரை இருக்குது. மழைக்கு பாருங்கள், நேற்று பயங்கரமாக மழை பெஞ்சனால சாஞ்சிக்கிச்சு. காற்று செம்ம காற்று, எல்லாம் சாஞ்சிக்கிச்சு கொடியே. எவ்வளோ நிமித்தினாலும் சாயுது.
இங்கே பாரு.
இங்கே ஒரு கீரை இருக்குது. எல்லா பேக்லேயும் கீரை சூப்பராக முளைச்சிருக்கு. பருப்பு கீரையெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள்.
பொண்ணு
ஒயிட் பொன்னாங்கண்ணி கீரை அறுவடை பண்ணிக்கலாம்.
எங்கேருந்து வருது?
இந்த கீரை நல்லா சூப்பராக வந்திருக்கு. லீஃப்லாம் நல்லா பெருசு பெருசாக.
இந்த அங்கே ஒன்று இருக்குது.
அந்த சைடு ஒன்று இருக்குது.
மேலே இதுலேயே போகும்.
இங்கே பூ வைக்கிது.
இந்த கொஞ்சம் இதை தூக்கிக்கிறீங்களா? முள்ளு குத்திரும்.
ம்,
இங்கேருந்து வருது.
ஒரே செடியா?
ம்,
இது கொடி மாதிரி போகுமா?
ஆ இழுத்துக்கோங்க.
கொடி மாதிரியா போகும் அந்த செடி?
ஆமாம், ஒன்று வச்சா அப்படியே படர்ந்துடும்.
பெருசாக வருது. இங்கே ஒரு செடி இருக்குது, நல்லா ஹைட்டாக இருக்கு.
குத்திடுச்சு முள். இரு அப்படி
சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு கீரை செடி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
ரோஸ் அடிக்குள்ள இவ்வளோ
இந்த ரோஸ் செடிக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ கீரை முளைச்ச கிடக்குதுன்னு. தானாக முளைச்ச கீரை தான் எல்லாமே. நாங்கள் எதுவுமே நடவு பண்ணலை, அதுவாக முளைச்சது. சோ வேரோட பிடிங்கிட்டு பரவாயில்ல விடுங்க, நம்மளுக்கு இதை கீரைக்கு பஞ்சமே இல்லை, அதுவாக முளைச்சிரும். இங்கேயும் நிறைய இருக்குது. ம், நல்லா பொ பொன்னாங்கண்ணி கீரையாக இருக்குது.
வெறும் மண்.
இந்த பருப்பு கீரை இன்னொரு நாள் கட் பண்ணிக்கலாம்.
ம் ம் செவன் டே ரோஸ் செடியிலையும் பாருங்கள் எவ்வளோ பெரிய கீரை செடி.
பசலைக்கீரை
இங்கே பாருங்கள், நேற்று பேஞ்ச மழையில் செவன் டே ரோஸ்.
இதை இன்னைக்கு பறித்து வச்சுக்கலாம். இன்னைக்கு இதை இதை பறித்து இன்னைக்கு வச்சுக்கலாம்.
ம் மழைக்கு பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு ரோஸு. செம்ம ஹெவி ரெயின் நேற்று.
ஐயோ, இது எப்படி கட் பண்ணுறது?
ஏகப்பட்ட செடி இருக்குது, கீரை செடி பெருசாக இருக்குது.
கத்திரிக்கோளுக்கே பயமாக இருக்கு.
டஃப் கொடுக்குது கத்திரிக்கோலை. கட் பண்ண முடியல,
ம் வழுக்கு
ஒரே கட்டில் கட் ஆகாது, மண்ணாக இருக்குது. இங்கே ஒரு தண்டங்கீரை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது.
போதுமா? அம்மா தனித்தனியாக பறிச்சு போச்சு, போதுமா?
ஆனால் இது ஒரு பொரியலுக்கு போதும்.
அதான் தனியாக பறிச்சுக்கலாம்னு சொன்னாங்க.
மழை பெஞ்சு செடியெலாம் ரொம்ப சாஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஞ்சிக்கிச்சுன்னு. பாருங்கள் ரொம்ப சாஞ்சிருச்சு.
நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாமா? ஏய், என்ன லட்டா?
ம் இதுலேயும் நிறைய கீரை முளைச்சி கிடக்குது. இங்கே ஒரு கீரை இருக்குது. இந்த கீரையை பறிச்சுக்கோங்க.
ம் இதுலேயும் பூ வச்சிருச்சு. ம்
இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது. கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு காய் தான் இருக்குது. ஒரு ரெண்டு காயும் என்னமா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நேற்று பேஞ்ச மழைக்கு தண்ணி எவ்வளோ சூப்பராக நிற்கிது கத்திரிக்காயில்.
இரு, இந்த இதை விடுங்க. இந்த இன்னொரு இன்னொரு காய்.
எங்கே இருக்குது கத்திரிக்கோலில்? கட் பண்ணுங்க. சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது. கத் ப்ளூ கலர் கத்திரிக்காய் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
வேற இருக்கா?
பறிக்கலாமா வேணாமா? கொஞ்சம் பெருசாகட்டுமா?
அங்கே இருக்கா ஏதாச்சும்? இந்த அங்கே ஒன்று இருக்கு.
ம், அங்கே ஒரு காய் இருக்குது, அங்கிட்டு போங்க.
இல்லை, இங்கேருந்து பறிச்சுக்கலாம்.
பச்சை கத்திரிக்காய் சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் அறுவடை பண்ண வந்திருக்கோம்.
திருப்பி திருப்பி வந்துருச்சு. எந்திரிக்கிறியா? பார்த்து எந்திரியா. இரு இரு.
வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். காய் பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இன்னொரு காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இன்னொரு காய் இருக்கு பாருங்க. ரெண்டு காய் அறுவடை. சூப்பரான வெள்ளரிக்காய் ரெண்டு அறுவடை பண்ணியிருக்கோம். செவன் டே ரோஸ் பார்த்திங்கன்னா மழையில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. செவன் டே ரோஸ், மூணு வெண்டைக்காய், தக்காளி ரெண்டு, கத்திரிக்காய் மூணு, ப்ளூ கலர் கத்திரிக்காய் ஆறு. இங்கே பாருங்கள் ரெட்டை கத்திரிக்காய்.